To studio news தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை மீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னால் அரசியலில் மிகப்பெரிய லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மோதல் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா டெல்லி செக் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோ வீட்டில் ஐடி ரைடு விட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனுக்கு பெரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி தலைமை வந்து கொடுத்துருக்கு, எடப்பாடி அண்ணாமலை கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிடலாம்ன்ற எண்ணத்தில் அண்ணாமலை இருந்ததாகவும் அதுக்கும் செக் வச்சிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு செக் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் பேசியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் டெல்லி தான் தரணும் அந்த ஃபோன் ரெக்கார்ட்ஸ்லாம். ஸோ அது தந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல். இப்படி எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்கும் வகையில் தான் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா பணிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. அதிமுக இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தலும் போட்டி இல்லைன்னா சிக்கலாயிரும். கூட்டணிக்குள்ளே வரலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டணிக்குள்ளே வரலன்னா இரட்டை இலை சின்னம் முடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டியே முடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கூட என்ன நினச்சிட்டாங்க, அது வந்து வட மாவட்டங்களில் வருது, பாமக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பாமக போட்டிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. அதிமுக வந்து கொங்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். எடப்பாடி பழனிசாமி என்னோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கவர். அவர் போட்டி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் மனசோர்வு அடைஞ்சிருவாங்க, அதிமுக விட்டே வெளியே போகிறதுக்கான சூழ்நிலை உருவாயிரும்ன்றாங்க. அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தலும் கிடைச்சாலுமே டெபாசிட் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சூழ்நிலை உருவாயிருக்கு. ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும்போது ஒரு எலெக்ஷனில் தோப்பாங்க, பட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடையவே மாட்டாங்க. ஸோ திருப்பி மீண்டு வந்துடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வி, 11 தோல்வி பழனிசாமிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயும் தோல்வி அடைஞ்சா பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் உறுப்பினர்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவை நோக்கி போக ஆரம்பிச்சிடும்ன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்ததாகவும் சீனியர்கள் செங்கோட்டையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொங்கு மண்டலத்தில் நடக்கிற ஒரு விஷயத்த தேர்தலை எப்படி நீங்கள் புறக்கணிப்பீங்க, இது நம்மளோட கோட்டை, நம்ம எப்படியா ஜெயிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது, யாருமே செலவு பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் தான் கட்சியை கைப்பற்றணுன்ற மாதிரி மும்முரமாக இருங்கன்னா யார் கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணணும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பலமே இரட்டை இலை சின்னம் தான். இரட்டை இலை இல்லைன்னா யாருமே எந்த உறுப்பினருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஓ.பி.எஸ்க்கு இரட்டை இலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் ரெண்டு பேருமே இபிஎஸ் ஓ.பி.எஸ் கையெழுத்து போட்டால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து சாத்தியம் எப்போ ஆகும்னா 2026 தான் ஆகுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.